உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டத்தைச் சேர்ந்தது கூவர்கூட்டம் கிராமம். ஏராளமாக நம் உறவுகள் வசித்து வருகிறார்கள். இங்கு போதிய ரேஷன் கடை வசதி இல்லாத காரணத்தால் அருகில் உள்ள பொதிகுளம் கிராமத்திற்கு சென்று ரேஷன் பொருட்கள் வாங்கி வருவது வழக்கம். அதாவது 20க்கு மேற்பட்ட உறவுகள் 25/7/2025 அன்று டிராக்டரை வாடகைக்கு எடுத்து அதில் பயணம் செய்து பொருட்கள் வாங்கி திரும்பி வரும் வழியில் கண்மாய்க்கரையின் உச்சியில் வரும்பொழுது எதிர்பாராத விதமாக டிராக்டர் தடம் புரண்டது. தடம் புரண்ட டிராக்டரில் பயணம் செய்த முனியம்மாள், பொன்னம்மாள், ராக்கி ஆகிய மூவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மற்ற அனைவரும் மேல் சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைகளுக்கு ஆங்காங்கே அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இந்த முழு உயிரிழப்புக்கு காரணம் போதிய ரேஷன் கடை வசதி ஏற்படுத்தி தராமை மற்றும் சாலை வசதி இல்லாத காரணமே இதற்கு முக்கிய காரணமாக. இதனை முன்னிட்டு நேற்று முதுகுளத்தூர் பகுதி முழுவதும் பரபரப்பாக காணப்பட்டது. இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும். அதேபோல கூவர்கூட்டம் கிராமத்தில் ரேஷன் கடை ஒன்று புதிதாக அமைத்து தர வேண்டும் என்றும், போதிய சாலை வசதிகளை கிராமத்திற்கு உருவாக்கி தர வேண்டும் என்றும் பரம்பை பாலா அவர்கள் தலைமையில் மிகப்பெரிய போராட்டம் ஒன்று திடீரென்று நடைபெற்றது. போராட்டத்தில் ஈடுபட்ட தேவேந்திர பண்பாட்டுக் கழகத்தின் முன்னாள் தலைவர் பரம்பை பாலா அவர்கள் இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு மனிதாபிமான அடிப்படையில் தலா 5 லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என்றும், காயமுற்றவர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார். இதனையடுத்து பரம்பை பாலா அவர்கள் டிஎஸ்பி அவர்களால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். பின்பு விடுதலை செய்யப்பட்டார். இதற்கு இடையில் தமிழக முதல்வர் செய்தி வெளியீடு ஒன்று வெளியிட்டுள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் கூவர்கூட்டம் கிராமத்தில் உள்ள வெற்றி மாலை கண்மாயில் டிராக்டர் கவிழ்ந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா 5 லட்சம் ரூபாயும், மேல் சிகிச்சை பெற்று வரும் 8 நபர்களுக்கு தலா 50,000 ரூபாயும் உடனடியாக வழங்க உத்தரவிட்டுள்ளதாகவும் அந்த செய்திக்குறிப்பு தெரிவித்துள்ளது. மேலும் உயிரிழந்தவர்களின் ஆத்மா சாந்தியடைய இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் என்றும் அந்த செய்திக்குறிப்பில் வெளியிடப்பட்டுள்ளது.
சுந்தரனே, சுந்தரனே.
அவர் உள்ளே போயிட்டாரு.